அன்பார்ந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் பார்த்தோம்னா கமலஹாசன் சொல்லியிருப்பார், நட்சத்திர அந்தஸ்து எங்களை வந்து இந்த உலகத்திலேருந்து தனிமைப்படுத்துதுன்னு. அதே மாதிரி நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து என் குடும்பத்தை வந்து நான் வெளிக்காட்டாமே வச்சுக்கிறேன், அதனால் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களால சுதந்திரமாக பஸ்ஸில் போக முடியுது, ஆட்டோவில் போக முடியுது, கடத்தெருவுக்கு போக முடியுது, எங்கே வேணால் போக முடியுது, அதனால தான் என் குடும்பத்தினரை வந்து நான் வந்து காட்டுறதில்லை அப்படின்னாங்க. இங்கே பாருங்கள், இந்த இரண்டு நிகழ்வுகளையும் ஒப்பிட்டு பாருங்களேன். இது தொடர்பாக நம்மளுடைய டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதையை தான் நாம் இன்னைக்கு கேட்க போகிறோம். அந்த கதையின் பெயர் புகழேந்தி. புகழேந்தி, புகழ். புகழ் ஒரு மனுஷனை வந்து எந்த நிலைக்கும் கொண்டு போகும். ஆனால் அந்த புகழால் அவன் அடையக்கூடிய துன்பங்களை பற்றி அவர் வந்து கதை எழுதியிருக்கிறார். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளி இருக்காரு, மேதை. அவர் வந்து எந்த தலைப்பை பற்றி பேச வேண்டுமா, அறிவியலை பற்றி பேச வேண்டுமா, இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என்று சொல்லும் அளவிற்கு அறிவியலை பற்றி பேசக்கூடியவர். வரலாறை பற்றி பேச வேணுமா, எந்த வரலாறு, தற்போதைய வரலாறா, இந்திய சுதந்திர வரலாறா, இல்லை கற்கால வரலாறா, எந்த வரலாறை பற்றி பேசணும், அவரால் பேச முடியும் எந்த வரலாறை பற்றியும். இலக்கியம், இலக்கணம், கவிதை, பாரதியா, ஷெல்லியா, கம்பனா, ஷேக்ஸ்பியரா, யாரை பற்றி பேச சொல்றீங்க, அவரால் முடியும். ஏன்னா அத்தனை ஞானங்களும் அத்தனை அறிவுகளும் அவருக்குள்ள இருக்கு. அதனால அவருக்கு இந்த உலகத்துல கிடைத்தது என்ன தெரியுமா? புகழ். புகழ். அது மட்டும் இல்லை, மேதைன்ற பட்டம். சில கவிஞர்கள் என்ன வர்ணிப்பாங்கன்னா, உழைப்பாளர்களின் உழைப்பை போற்றும் தினமான மே, அதையும் தமிழர்களின் உழைப்பை அறுவடை செய்யும் திருநாளான தை, இரண்டையும் சேர்த்தால்தான் மேதை. ஆக மொத்தம் இவர் மிகப்பெரிய உழைப்பாளி, மிகப்பெரிய அறிவாளி, ஞானி என்றெல்லாம் அவர் வந்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க புகழ்ந்து புகழ்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டு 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 அவருக்கு ரொம்ப சலிப்பாகி போச்சு. ஏன்னா இந்த புகழால் அவரால் பஸ்ஸில் ஏறி போக முடியாது, ஒரு ரயிலில் ஏறி டிக்கெட் எடுத்து ஒரு ஊருக்கு போக முடியாது, கூட்டம் சூழ்ந்துக்கும், அவரை சூழ்ந்துக்கும். ஒரு கடற்கரைக்கு போய் காற்று வாங்க முடியாது, ஏன் ஒரு பூங்காவில் போய் ஒரு அழகை ரசிக்க முடியாது செடிகளை.
இந்த பூங்காவில் காதலன் இருக்கிறாரு, காதலி இருக்கிறாங்க. அவங்களுடைய காதலை இவர் வந்து கவித்துவமாக எழுதக்கூடியதில் வல்லவர். ஆனால் அதில் வல்லவராக இருந்தால் போதுமா? அந்த காதல் அனுபவத்தை இவரால் அனுபவிக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா அவரை வந்து ஒரு விஷயம் அவரை துரத்திக்கிட்டே இருக்கு. புகழ் புகழ் புகழ், மேதை என்ற பட்டம், இதை அவர் வந்து விரட்டி கொண்டே இருக்கிறது. அவரும் இது ஏண்டா இவ்வளோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து இப்படி ஒரு ஆளானோம், நம்மளால ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ முடியலையே அப்படின்ட்டு. அடுத்து சொல்லுவாங்க, இவர் வந்து உலகத்திலேயே வந்து மிக உயரிய விருது ஒன்று இருக்கு, அந்த விருதை வாங்குற வரைக்கும் ஓயவே மாட்டார். யார் சொல்றது? எல்லாம் ஊர்ல பேசக்கூடிய புரளி தான். அந்த புரளியை பேசும்போதே இவர் வந்து ஏங்க அந்த பட்டத்தை வாங்குற வரைக்கும், அந்த விருதை வாங்குற வரைக்கும் நீங்க வந்து ஓயாம தூங்காம தான் இருப்பீங்களா? ஆமா, நான் தூங்க மாட்டேன்னு தான் சொல்லுவார். இல்லை இல்லை அப்படிலாம் எனக்கு ஒரு ஆசை இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா இது கைப்புள்ள கதை மாதிரி தான், அவங்கவுங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்க வேண்டியது தான். இன்னமாடா இந்த ஊர் நம்மளை நம்பி இருக்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்டுக்கிட்டு ஆமாங்க நான் தூங்க மாட்டேன். அவருக்கு ஆடைகள் மேல ஆசையே இல்லை, ஆடைகள் மேல இவருக்கு ஆசையே இல்லை, இவர் அழுக்க பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடிய ஆளே இல்லை. இது ஒரு பக்கம் மக்கள் பேசுவாங்க. ஏங்க அப்படியாங்க? ஆமாங்க அப்படிதாங்க, எனக்கு அது ஆடைகள் மேலாம் ஆசை இல்லைன்னு சொல்லுவாரு. வாய் சொல்லும். அவருக்கும் ஆடைகள் நல்ல உடைகள்லாம் உடுத்தணும்னு ஆசையாக தான் இருக்கும். இருந்தாலும் மக்கள் சொல்றாங்களே, அதை மாற்ற முடியுமா? முடியாது. சில நாள்ல அழுக்கடைந்த துணியை அவர் மூக்க பொத்தினே அவர் போட்டுன்னு இருப்பார். வேற வழி இல்லை. ஏன்னா அவரை வந்து தான் சொல்லிட்டாங்களே மேதை, இவரால் முடியாதுன்ட்டு. அடுத்து இன்னொரு குரூப்பு அது கிளம்பியிருக்கு. இது புது புரளி. இவர் தன் லட்சியத்தை அடையும் வரை ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார், திருமணமும் செய்து கொள்ள மாட்டார். ஏங்க உண்மையாங்க? ஆமாண்டா, நீங்களா சொல்லிக்கிறீங்க. அப்ப ஏன்டா அதை என்கிட்ட வந்து கேட்குறீங்க உண்மையா உண்மையா? நான் அப்ப வேற வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்டா, நானும் எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன். ஆம்பளைக்கு அந்த ஆசை இல்லாம இருக்குமா? அப்படி ஆசை இல்லாம இருந்தா அவன்லாம் ஒரு ஆம்பளையா இல்லைங்களா? என்னதான் அறிவுல சிறந்தவரா இருக்கிறாரு, நிறைய படிச்சிருக்கிறாரு, அவரால் உலக ஞானங்கள்லாம் இருக்குதுன்றதுக்காக இந்த ஆசை இல்லாம சாதாரண ஆசை இல்லாம போகும்? இல்லவே இல்லை. அவருக்கும் உண்டு. அவர் வாழ்நாளில் ஒரு சம்பவம் பாருங்க. விஞ்ஞான அறிவு இந்த தலைப்புல வந்து ஒரு கல்லூரியில போய் பேசணும். இவரும் போறாரு கல்லூரியில பேச. போனா இவருக்கு உற்சாக வரவேற்பு. அவருக்கு தனிமையா யாரும் தொந்தரவு இல்லாம இருக்கிறதுக்காக கல்லூரியினுடைய தலைவரனுடைய வீட்டில் அவருக்கு மேலறையை ஒதுக்கி இவர் ஓய்வு எடுத்துட்டு வந்து பேச வராரு. பார்த்தா இளைஞர்கள், இளம் பெண்கள் கூட்டம் கூட்டமாக வந்து உற்சாகமாக கைத்தட்டுறாங்க. ஏன்? இவரோட பேச்சை கேட்கணுன்ட்டு. அப்ப பல இளம் பெண்களுக்கு இவர் மேலே வந்து காதல் அம்பு விடுறாங்க. இவருக்கும் ஒரு பொண்ணை பார்த்த உடனே அவர் அந்த பெண்ணோட அழகுல மயங்கி இவருக்கும் ஒரு காதல் பார்வை அந்த பெண் மேலே ஒரு 2-3 தடவை பார்க்குறாரு. ஆம்பளை தானே, கல்யாணம் ஆகாதவர் தானே, இவருக்கும் ஆசை வராதா? வந்தது. இருந்தாலும் ஊரில் என்ன சொல்லி வச்சிருக்காங்க, இவர் கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு பொண்ணையும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டாரு. அதுக்காகவே பார்க்கறதும் திரும்பிக்கிறதுமா திருட்டுத்தனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த பெண்ணை பார்த்து அந்த பெண்ணினுடைய அழகில் மயங்கி இவர் இருக்கிறாரு. அன்னைக்கு எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சிட்டு வந்து அந்த தலைவர் வீட்டில், கல்லூரி தலைவர் வீட்டில் ஓய்வு எடுக்கிறார். அப்படி ரெஸ்டில் இருக்கும்போது அந்த அவருக்குன்னு ஹெல்ப் பண்ணுறது, உதவி செய்யறதுக்கு இருந்த பையன் வந்து கை காலெல்லாம் அமுக்கி விடுறான். காலெல்லாம் இந்த காலை அமுக்கி விடும்போது பார்த்தா எதிர் வீட்டில் இவர் எந்த பொண்ணை பார்த்து ரசிச்சாரோ அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு எதிர் வீட்டு மாடியில் இருக்கிறா. இவரால் அந்த பொண்ணை தொடர்ந்து பார்க்கவும் முடியல, பார்க்காம இருக்கவும் முடியல. பார்க்கணும்னு சொல்லி மனசும் ஆசையும் சொல்லுது. ஆனால் அவருக்கு பின்னாடி ஒன்று சுமந்துருக்கிறாரு இல்லைங்களா, தலைக்கு மேலே ஒரு பட்டம், மேதை. இவர் வந்து ஒரு பெண்ணும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு, இவர் ஆசைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி போலியா அவர் மேலே திணிச்சு இருக்கிறாங்க இல்லையா? அந்த திணிப்பு காரணமா இந்த பொண்ணு இப்படி பார்க்கறதும் அப்புறம் குனிஞ்சிக்கிறதும் இவரால் ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கார். கொஞ்ச நேரம் சென்று இந்த பையன் வேலையை முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறான். கிளம்பி போனதுக்கப்புறம் அவன் எப்படி எதிர் வீட்டுக்கு போனான்லாம் தெரியாது. எதிர் வீட்டு மாடிக்கு போகிறான். அந்த பெண்ணு இந்த பையனோட கையை கண்ணில் ஒத்திக்கிறா, இந்த பையனோட கைக்கு முத்தம் கொடுக்குறா. இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குதுன்ட்டு. மறுநாள் அந்த பையன் வந்தான் வீட்டுக்கு. தம்பி இங்கே வாடா, அந்த எதிர் வீட்டுக்கு போனியே நீ நேற்று, இந்த பொண்ணு வந்து உன் கையை கண்ணில் ஒத்திக்கின்னு கைக்கு முத்தம் கொடுத்தாலே எதுக்குடா? அதுவாங்க ஐயா, நான் நேற்று உங்கள் காலை பிடிச்சி விட்டேன்ல, உங்கள் காலை பிடிச்சி விட்ட கை வந்து புண்ணியம் பண்ண கை, அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கலையா, அதனால் அந்த என்னோட கைக்கு முத்தம் கொடுத்தாங்க. இவர் மனசில் நினைக்கிறாரு, ஏண்டா அப்பா அந்த பொண்ணு ஊனு ஒரு கஞ்சாடை காமிச்சதுன்னா அந்த பொண்ணோட காலுக்கே முத்தம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன், கல்யாணம் பண்ணி கூட்டு போகலான் இருக்கிறேன். அந்த பொண்ணு என் காலை பிடிச்ச கைக்கா முத்தம் கொடுக்கணும், இப்படி ஒரு நிலைமையா எனக்கு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இவரை வழி அனுப்புறதுக்காக நிறைய பேர் வராங்க. அந்த நிறைய பேரோட சேர்ந்த ஒரு கூட்டத்தில் அந்த பெண்ணு வரா.
பார்க்குறாரு. அந்த பெண்ணை விட்டு பிரியறதுக்கு மனசும் இல்லை, ஆனால் அந்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்கவும் முடியல. ஏன்னா இவர் மேதை, புகழ் புகழ் புகழ், இவரை சுத்தி கொண்டே இருக்கிறது அந்த புகழ். அதனால பார்த்தும் பார்க்காத மாதிரி ஒரு அரை மனசோட அந்த இடத்துல இருந்து அவர் விடைபெறுறாரு. இங்க பார்த்தீங்களா, இந்த புகழை வந்து ஏந்ததுனால, இந்த புகழை அவர் சுமந்ததுனால அவர் அடைஞ்ச நிலைமையை பார்த்தீங்களா, எப்படி ஒரு நிலைமை பாருங்க. நம்ம நினைக்கிறோம் பெரிய பெரிய புகழை அடைஞ்சிட்டா நல்ல நிம்மதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், வசதியா இருக்கலாம் அப்படின்ட்டு. இதை தான் நிறைய தடவை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, money can't buy happiness but it can solve our 99% problem. அதாவது ப்ராப்ளம், பிரச்சனைகளை தான் தீர்க்கும், அதனால சந்தோஷம் வராது. இதனால தான் நிறைய பேர் காசு வச்சிருக்கிறவங்க திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பணம் மட்டுமே சந்தோஷத்தை தராது, புகழ் மட்டுமே சந்தோஷத்தை தராது, இதை தாண்டிய சந்தோஷங்கள் இருக்கு. அதனால இந்த புகழை அடைஞ்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுக்காக கஷ்டப்படலாம், உழைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த புகழ் நமக்கே சில நேரங்களில் வந்து விரோதியாக இருந்துடுது, நம்மளுடைய ஆசைகளை வந்து அதுக்கு தடை போட்டுடுது. எனவே நாம் அந்த புகழெல்லாம் அடையிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த புகழடைஞ்சவங்களுடைய நிலைமையை பார்க்கணும். அதனால் நாம் இனிமேட்டாவது இது போல் ஒரு பிரபலங்களை வெளியில் பார்த்தோம்னா அவங்கள சுதந்திரமாக விடுவோம். ஐயா ஒரு ஆட்டோகிராஃபு, ஐயா ஒரு செல்ஃபின்னு கேட்காம, அவங்களும் ஒரு மனுஷன் தானே, அவங்களும் கடைக்கு வரணும் தானே, அவங்களும் பீச்சுக்கு வரணும் தானே, அவங்களும் கோயிலுக்கு வரணும் தானே, அவங்களும் தேட்டருக்கு போகணும் தானே, அவங்களும் எங்கேயாவது போகணும் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாமளும் இனிமேட்டு இந்த புகழானவங்களை அதிகமாக தொந்தரவு பண்ணாமல் வாழ கற்றுக்குவோம். நன்றி, வணக்கம்.